ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார் அப்பூதி அடிகளார். இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்பூதி அடிகளார் இவர் சோழ நாட்டில் திங்களூர் என்னும் ஊரில் பிறந்திருக்காரு. இவர் பிராமண குலத்தில் அவதரித்தாராம். இவர் சிவன் மீதும் சிவனடியார் மீதும் பெரும் பக்தி கொண்டவர். அதைவிட திருநாவுக்கரச நாயனார் மீது மேலான பக்தியை வைத்திருந்தார். என்ன காரணம் என்று பார்த்தால், சிவபெருமான் இவருக்கு திருநாவுக்கரசர் என்ற நாமத்தை சிவபெருமானே அவர் நாவால் சூட்டியது என்ற காரணம்தான். இவர் பெயரை அனுதினமும் கூற வேண்டும் என்பதற்காகத்தான் இரு குழந்தைகளுக்கும் மூத்த திருநாவுக்கரசர், இளைய திருநாவுக்கரசர் என்று அழைப்பார். தன் மனைவியை கூட அவர் அம்மா திருநாவுக்கரசர் என்றே அழைப்பாராம். இவ்வாறு இல்லறத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தாராம். அது மட்டும் இல்லை, திருநாவுக்கரசர் பெயரில் அன்னச்சத்திரம், தண்ணீர் பந்தல், தங்கும் சத்திரம் ஆகியவை அமைத்து மக்களுக்கும் சிவனடியாருக்கும் சிவதொண்டு செய்து வந்தாராம். அது மட்டும் இல்லை, தன்னுடைய இல்லத்திற்கும் திருநாவுக்கரசர் இல்லம் என்றே பெயர் சூட்டி வாழ்ந்து வந்தாராம். அப்பர் சுவாமியை நேரில் அவர் ஒரு முறையும் கண்டதில்லையாம். இருந்தாலும் அப்பூதி அடிகளார் திருநாவுக்கரசர் பாத கமலத்தை தினமும் நினைத்து வணங்குவாராம். ஒரு முறை அப்பூதி அடிகளாருக்கு அப்பர் சுவாமியை காணும் பாக்கியம் கிட்டியதாம். அப்பர் தாகத்தோடு தண்ணீர் பந்தல் அருகில் சென்று தண்ணீர் குடிக்க சென்றாராம். அப்பொழுது அங்கு திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் என்ற பெயர் பலகை வைத்திருந்தாராம். இதை கண்ட அப்பர் ஒருவரிடம், நான் ஊருக்குள் நுழைந்திருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றேன். திருநாவுக்கரசர் தங்கும் சத்திரம், திருநாவுக்கரசர் அன்னச்சத்திரம், திருநாவுக்கரசர் சாலை, திருநாவுக்கரசர் என இப்பொழுது திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். யார் இந்த திருநாவுக்கரசு? இவர் பெயரில் இந்த தொண்டுகளை யார் செய்து வருகிறார் என்று கேட்டார். இந்த ஊரில் அப்பூதி அடிகளார் என்று ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இந்த தொண்டுகளை செய்து வருகிறார் என்று கூறினார். அவரை நான் காண வேண்டும். அவருடைய வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அவர் இப்படியே நேராக சென்றால் திருநாவுக்கரசர் இல்லம் என்ற பெயர் இருக்கும், அதுதான் அவர் வீடு என்றார். அவரும் அப்படியே சென்று பார்த்தால் பெயர் போட்ட வீடு வந்தவுடன் வீட்டின் இருபுறமும் திண்ணை இருந்தது. அதில் அமர்ந்தார். வீட்டில் யார் என்று கேட்க தன் மனைவியுடன் அப்பூதி அடிகளார் வெளியில் வந்து, பார், யாரோ சிவனடியார் போலும் என்று நினைத்து வணங்கி அழைத்துச் சென்று பணிவிடைகள் செய்து அமர்த்தி பிறகு அப்பூதி அடிகளார் தாங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினாவினார். அதற்கு நான் ஒரு வழிப்போக்கன் என்றார் அப்பர். திருநாவுக்கரசர் என்ற பெயரில் இத்தனை பணிகளை மக்களுக்கு செய்கிறீர்களே, உங்களை பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன். ஏன் இந்த தொண்டுகளுக்கு உங்கள் பெயரிலே வைத்திருக்கலாமே, ஏன் திருநாவுக்கரசர் என்ற பெயரில் வைத்துள்ளீர்கள்? அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று கேட்டார். அப்பூதி அடிகளாருக்கு கோபம் வந்தது. ஐயா, அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாதீர்கள். இறைவனுக்கு எவ்வளவு அவர் மீது அன்பு இருந்தால் அவரே திருநாவுக்கரசர் என்ற பெயரை வைத்திருப்பார். அவருடைய varalaru தெரியாமல் நீங்கள் இப்படி பேச மாட்டீர்கள் என்றார். திருநாவுக்கரசர், நீதான் கூறப்பா, நான் கேட்கிறேன் என்றார். அப்பூதி அடிகளார் அப்பர் வாழ்வில் நடந்ததை எல்லாவற்றையும் கூறினார். அப்பரும் பெரும் மகிழ்ச்சி. தன் யாரென்று தெரியாமலே தன்னை பற்றி இத்தனை அன்பு வைத்திருக்கும் எண்ணி மகிழ்ந்தார். அப்பூதியடிகளாரை பார்த்து, வேறு துறையாம் சமணத்திலிருந்து மீண்டு வருவதற்காக இறைவன் அருளிய சூளை நோயை ஆட்கொண்டு சைவம் அடைந்து வாழ்வு பெற்று சிறுமியோனாகிய நாவுக்கரசர் யானே என்றார். அப்பர் சுவாமிகளின் இன்மொழியை கேட்டு அப்பூதி அடிகளார் மெய்மறந்தார். அவர் கைகள் தானாகவே சிரமேற் குவிந்தது. கண்கள் குளமாகியது. அருவியாக ஆறாகவும் ஓடியது கண்ணீர். மெய்சிலிர்த்து போனார். கண் இல்லாதவனுக்கு கண் கிடைத்தது போல மகிழ்ந்தார். காலில் விழுந்து வணங்கினார். அப்பூதி அடிகளை வணங்கி கட்டித் தழுவி கொண்டாராம். அவர் வீட்டில் இருந்து அனைவரும் அவரை வணங்கி அவரை புகழ்ந்தனர். கைலாசநாதனே நேரில் வந்தது போல பெருமிதம் கொண்டனர். சற்று முன் நான் உங்களிடம் கோபமாக பேசிவிட்டேன். அதனை மன்னித்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். உள்ளே சென்று தன் மனைவி மக்களை அழைத்து வந்தார். அவர்கள் அப்பெருமானின் காலில் பலமுறை விழுந்து வணங்கினர். அப்பரின் பாதத்தை கழுவி மலர்களை கொண்டு அர்ச்சித்து நறுமண திரவியங்களை பூசி அந்த நீரை தன் மீதும் தன் மனைவி மக்கள் மீதும் தெளித்து கொண்டனர். நாவுக்கரசர் அந்த அடியார்கள் அன்பிற்கு கட்டுப்பட்டு உலகையே மறந்தாராம். அப்பர் திருநீற்றை எடுத்து அவருக்கும் அவர் குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் அளித்தார். அப்பூதி அடிகளார் எமது இல்லத்தில் தங்கள் உணவு உண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பர் ஆகட்டும் என்று உரைக்க, நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ என்று மகிழ்ந்தனர். சற்று நேரத்தில் அறுசுவை உணவு தயாரானது. அவரது மனைவி தன் மூத்த திருநாவுக்கரசர் மகனிடம் வாழை இலை அறுத்து வரச் சொன்னார். எனக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் என்று கருதி வாழை இலையை அறுக்கச் சென்றான். வீட்டின் பின்புறத்தில் உள்ள வாழைத் தோட்டத்தில் மரத்தின் ஒரு இலையை அறுக்க முற்படும் போது அதிலிருந்த நாகம் அவனை தீண்டியது. அவன் அலறினான். இருந்தாலும் தாயிட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணி தன்னை பாம்பு கடித்தது என்று எவரிடமும் கூறினால் நல்ல காரியம் நின்றுவிடும் என்று எண்ணி மறைத்து கொண்டு மெதுவாக வீட்டை நோக்கி நடந்தான். இலையை கொண்டு தன் தாயிடம் கொடுத்துவிட்டு மயங்கி கீழே விழுந்தான். தன் மகனுக்கு என்ன ஆனது என்று தெரியாமல் அவர்கள் கலங்கினர். சாகும் தருவாயில் மகன், அம்மா, என்னை பாம்பு தீண்டியது. நாம் செய்யும் இந்த செயல்களை நிற்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு இறந்தான். சுவாமிகள் இல்லத்தில் இருக்க என்ன செய்வது என்று தெரியவில்லை. பிணத்தை ஒதுக்குப்புறமாக மூடிவிட்டு துக்கத்தை அடக்கிக் கொண்டு முகமலர்ச்சியுடன் அப்பூதி அடிகளார் அப்பரை உணவு உண்ண அழைத்தார். அப்பருக்கு பாத பூஜைகள் செய்து ஆசனத்தில் அமரச் செய்தார். உணவுக்கு முன் அனைவருக்கும் திருநீற்றை கொடுத்தார். அனைவரும் வந்தனர். உங்கள் மூத்த திருநாவுக்கரசர் எங்கே என்று கேட்டார். உடனே அப்பூதி அடிகளின் முகம் மாறியது. இதனை கண்ட அப்பர், எங்கே கூறுங்கள் என்றார். அப்பூதி அடிகளார், அவன் இங்கு உதவான் என்று விடையளித்தார். இதை கேட்ட அப்பர், நீங்கள் என்னிடம் ஏதோ மறைக்கிறீர்கள் என்று கூறினார். இவர் கேட்டதும் அப்பூதி அடிகளார் நடந்தவற்றை கூறினார். அப்பர் அதிர்ந்து போனார். உள்ளே சென்று மூத்த திருநாவுக்கரசன் உடலை பார்த்து அதிர்ந்து போனார். உடனே இறந்த பாலகனை எடுத்துக்கொண்டு திருக்கோயிலுக்கு வாருங்கள் என்றார். அப்பூதி அடிகளார் இறந்த பாலகனை தூக்கி கொண்டு கோயிலுக்கு புறப்பட்டார். இச்செய்தியை கேட்டு ஊர் மக்கள் திரண்டனர். திங்களூர் பெருமானை அப்பர் மனமுருகி பாடினார். ஒன்று கொல்லாம் என்ற பாடலை மெய்யுருகினார். திருநாவுக்கரசன் பக்தியிலே பரமனின் அருள் ஒளி பிறந்தது. மூத்த திருநாவுக்கரசர் தூங்கி எழுந்தது போல உயிருடன் எழுந்தான். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்டனர். இவருடன் அமர்ந்து உணவு உண்டதை எண்ணி எண்ணி பெரும் பேறு பெற்றோமே என்று அனைவரும் மகிழ்ந்தனர். திருநாவுக்கரசர் அப்பர் அடிகளாரின் இல்லத்தில் தங்கியிருந்தனர். திருப்பழனம் பொழுது அப்பூதி அடிகளார் திருத்தொண்டினையும் சிறப்பித்து பாடியுள்ளார். அப்பூதி அடிகளார் அடியார்களுக்கு திருத்தொண்டுகள் பல புரிந்து பல்லாண்டு வாழ்ந்து முடிவில் எம்பெருமானின் திருவடியை அடைந்தாராம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.